நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான ஏரியாவில் அட்டகாசமான ஒரு லேஅவுட்டு இப்போ நம்ம உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம் நண்பர்களே. சூலூர் ஏரியாவில் நிறைய பேர் லேண்டு வீடு தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம Rich House Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். நீங்கள் தேடுற லேண்டும் வீடும் நம்ம சேனலில் கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. சரிங்களா? டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த லேண்டு பிடிக்கும். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை சூலூர் ஏரியாவில் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு ஹாஃப் கிலோமீட்டரில் இந்த லேஅவுட்டு அமைஞ்சிருக்குங்க. K M C H ஹாஸ்பிட்டலும் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்லேயும் R V S college ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்லேயும் அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா சுற்றி குடியிருப்புகள் மத்தியில் தான் இந்த லேஅவுட்டு நம்ம அமைச்சிருக்கோங்க நண்பர்களே. சரிங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபாவில் ஒரு டூ பிஹெச்கே வீடு கட்டித்தரோங்க. சரிங்களா? இதில் ஒன்றரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் டூ பிஹெச்கே வீடு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாவில் கட்டித்தரோங்க. அது போக இந்த லேஅவுட்டில் பார்த்தீங்கன்னா டோட்டல் தார் ரோடு போட்டு வச்சுருக்காங்க நண்பர்களே. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்குது, இபி லைன் வசதியும் இருக்குங்க. சரிங்களா? நல்ல தண்ணி கனெக்ஷன் வரி போட்டதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துக்கலாம். லேண்டாக வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணணும்னா பர்ச்சேஸ் பண்ணலாம். இல்லை வீடாக வேணும் எங்களுக்கு, ரெண்டு பெட்ரூம் வச்சு வேணும், ஒன் பெட்ரூம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கட்டி தருவோம் நம்ம. சரிங்களா? ரெண்டு பெட்ரூம்னால் உங்களுக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட் வருது. இந்த லேஅவுட்டு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா புக் பண்ணுங்கள் நண்பர்களே. சரிங்களா? மறக்காமல் நம்ம Rich House Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து வீடியோ பார்க்கலான்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியுங்க. நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கான கனவு இல்லத்தை நீங்கள் புக் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.